வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிப்பவர்களுக்கு கட்டப்பட்ட தனி வீடுகள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பாஜக தலைவர் நட்டாவுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சந்திப்பு. அண்ணாமலை விவகாரம் குறித்து புகார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சமாதானம். பாகுபாடு இல்லாமல் சமாதானமாய் இருப்பதுதான் சனாதனம். தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம். சென்னை நெல்லை இடையே வந்தே பாரத் ரயில் நாளை முதல் இயக்கம். வரும் புதன்கிழமை முதல் முன்பதிவு செய்ய ரயில்வே நிர்வாகம் ஏற்பாடு. ஆவடி அருகே விஷவாயு தாக்கி உயிரிழந்த 2 தொழிலாளிகளின் குடும்பத்திற்கு நிதியுதவி. தூய்மை பணியாளர்கள் ஆணையம் சார்பாக தலா 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. வாரணாசியில் 450 கோடி ரூபாய் செலவில் புதிய சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம். பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். உலகில் முதல் முறையாக சாலையில் தரையிறக்கப்பட்ட F-35 ரக போர் விமானம். பின்லாந்து நாட்டு விமானப்படை அதிகாரிகள் சாதனை. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி 5 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா என்ற தலைப்பில் முதலமைச்சர் ஸ்டாலினின் இரண்டாவது ஆடியோ உரை இன்று காலை வெளியானது. முதலாவது ஆடியோ உரை அண்மையில் வெளியான நிலையில் இரண்டாவது உரை இன்று காலை வெளியானது. எதிர்காலத்தில் நாம் கட்டமைக்க விரும்பும் சமத்துவ சகோதரத்துவ இந்தியா எப்படி இருக்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து உரையில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிக்கும் தமிழர்களுக்கு கட்டப்பட்ட தனி வீடுகளை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவெறும்பூர் அருகே வாழவந்தான் கோட்டையில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் மொத்தம் 30 வீடுகள் வழங்கப்பட்டது. இதனை முதல்வர் திறந்து வைத்தார். இதனிடையே காணொலி காட்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விழா மேடை சரியில்லை என்றும் சரிவர நெட்வொர்க் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் திருவெறும்பூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அழகுமணியை தற்காலிக பணி நீக்கம் செய்து திருச்சி ஆட்சியர் பிரதீப்குமார் உத்தரவிட்டுள்ளார். பாஜக மேலிட தலைவர்களை சந்திப்பதற்காக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, CV Shanmugam உள்ளிட்டோர் டெல்லி சென்றுள்ளனர். அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை சந்திப்பார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்தனர். அப்போது பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொள்ளும் முடிவை எடுத்ததற்கான காரணங்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அவர்களை சமாதானப்படுத்திய பியூஷ் கோயல் சில நாட்கள் பொறுமை காக்குமாறும் பிரதமரை சந்திப்பதற்கு விரைவில் ஏற்பாடு செய்வதாகவும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேசவிருப்பதாகவும் பியூஷ் கோயல் கூறியதாக தெரிகிறது.
டெல்லி சென்றுள்ள அதிமுக மூத்த தலைவர்கள் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசினர். அப்போது அதிமுகவுக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் குறித்தும் முன்னாள் அமைச்சர்கள் என்றும் பாராமல் தங்களை கொச்சைப்படுத்தி பேசுவதாகவும் குற்றம் சாட்டினர். அண்ணாமலையின் பேச்சு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என்றும் அதிமுக தலைவர்கள் முறையிட்டதாக கூறப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. உடுமலை SS காலனியில் தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்த யாத்திரை பேருந்து நிலையம் அருகில் முடிவடைந்தது. இதில் அண்ணாமலை, பாஜக விளையாட்டுப் பிரிவு, இளைஞர் மேம்பாட்டுப் பிரிவு தலைவர் அமர் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு நடைப்பயணமாக பொதுக்கூட்ட மேடைக்கு வந்தனர். கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். பாகுபாடு இல்லாமல் நல்ல சமாதானமாய் இருப்பதுதான் சனாதனம் என்று தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார்.
சனாதனம்னா என்ன, சனாதனம் என்னன்னு சொல்கிறாங்க. நல்ல சமாதானமாக இப்படி இருக்கிறது தான் சனாதானம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவு நேரம் எல்லாரும் சகோதர சகோதரிகளாக இணைந்து ஒரு நல்ல தெருக்கூத்து நிகழ்ச்சியை எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், எந்த பாகுபாடும் இல்லாமல் இறைவனோடு மக்களோடு மக்களாக எல்லோரும் இருக்கிறார்கள். ஆக இந்த வாழ்க்கை முறை தான், இந்த சகோதரத்துவ வாழ்க்கை முறை தான் நாமெல்லாம் பின்பற்றுவது.
கருவிழி அடையாளம் மூலமாகவும் ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்கிக் கொள்ள முடியும் என்று உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கூறினார். திருச்சி மாவட்டம் குளத்துராம்பட்டியில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ரேஷன் கடைகளில் தரமான பொருட்கள் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். தற்போது கைவிரல் ரேகையை பதிவு செய்து பொருட்களை வாங்கி செல்லும் நிலையில் இனிமேல் கருவிழியை பதிவு செய்தும் ரேஷன் பொருட்கள் வாங்கி செல்லலாம் என்று கூறினார். இத்திட்டம் அனைத்து ரேஷன் கடைகளிலும் இன்னும் 2 மாதங்களில் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் அவர் கூறினார். சென்னை திருநெல்வேலி இடையே வரும் 24ஆம் தேதி முதல் இயக்கப்படவுள்ள வந்தே பாரத் ரயில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர 6 நாட்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு செய்வதற்கான வசதிகள் வரும் புதன்கிழமை முதல் தொடங்க உள்ளன. அதற்கேற்ப முன்பதிவு இணையதளத்தை IRCT வடிவமைத்துள்ளது. இதேபோல் ரயில் நிறுத்தங்களும் அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. நிலவின் தென்துருவ பகுதியில் தரையிறக்கப்பட்ட சந்திரயான் 3 விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் மற்றும் பிரக்யான் ரோவரில் இருந்து சிக்னல் கிடைக்கவில்லை என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அவை ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 4 வரை 12 நாட்களாக நிலவில் பல்வேறு ஆய்வுகளை நடத்திய நிலையில் சூரிய ஒளி மறைந்ததால் உறக்க நிலைக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் இரவு பொழுது நிறைவடைந்து சூரிய கதிர்கள் விழத் தொடங்கியுள்ளதை அடுத்து லேண்டர் மற்றும் ரோவரை உயிர்ப்பிக்கும் முயற்சியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. இதுவரை சிக்னல் கிடைக்கவில்லை என்றும் தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
சென்னையில் 8.5 கோடி ரூபாய் செலவில் மேம்பாலங்களை அழகுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 8.51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாந்தியன் சாலை, காசா மேஜர் சாலை சந்திப்பு மேம்பாலம், காந்தி மண்டபம் சாலை மேம்பாலம், சக்கரபாணி தெரு மேம்பாலம், காமாட்சி மருத்துவமனை மேம்பாலம், வடக்கு உஸ்மான் சாலை மேம்பாலம் மற்றும் GN Chetty சாலையில் உள்ள கலைவாணர் மேம்பாலம் ஆகிய 6 மேம்பாலங்களில் அழகுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் கண்கவரும் வகையில் வண்ண ஓவியங்கள், வண்ண விளக்குகள், செயற்கை நீரூற்றுகள், கூழாங்கற்கள் பதிப்பு என பல வகைகளில் பாலங்கள் அழகுபடுத்தப்பட்டு வருகிறது. கேரளாவில் நிப்பா வைரஸ் பாதிப்பு குறைந்துள்ள நிலையில் அதை ஒட்டியுள்ள மாஹேவில் வரும் 25ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் நிப்பா வைரஸ் பாதிப்பு காரணமாக மாஹேவில் கடந்த 6 நாட்களாக அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் கோழிக்கோடு மாவட்டத்தில் நிப்பா வைரஸ் தாக்கம் படிப்படியாக குறைந்து சகஜ நிலைக்கு திரும்பியுள்ளது. இதனால் மாஹே பிராந்தியத்திலும் கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ள புதுச்சேரி அரசு வரும் 25ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்துள்ளது. சென்னை மதுரவாயலில் தொலைக்காட்சி தொடர் படப்பிடிப்பு தளத்தில் பெண் ஒப்பனை கலைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். KK நகரைச் சேர்ந்த ரமா பிரபா தொலைக்காட்சி தொடர்களில் நடிகைகளுக்கு மேக்கப் டச்சப் போடும் பணிபுரிந்து வந்தார். அவர் சின்னத்திரை நடிகைக்கு மேக்கப் டச்சப் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த திடீரென மயங்கி விழுந்தார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் ரமா பிரபாவை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ரமா பிரபா பரிதாபமாக உயிரிழந்தார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே மின்னல் தாக்கியதில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண் உயிரிழந்தார். சாம்பிராணிப்பட்டி கிராமத்தில் பூமா என்ற பெண் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்போது மழை பெய்து கொண்டிருந்த நிலையில் திடீரென மின்னல் தாக்கியது. இதில் பூமா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவர் மேய்த்துக் கொண்டிருந்ததில் 3 ஆடுகளும் உயிரிழந்தன. அவரது உடலை மீட்ட போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதி உணவகங்களில் பாதுகாப்புத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். நகராட்சி பகுதியில் இயங்கி வரும் உணவகங்களில் காலாவதியான உணவுப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் அதிக அளவு செயற்கை வண்ணம் சேர்க்கப்பட்ட சிக்கன், பரோட்டா மற்றும் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடைகளுக்கு 6000 ரூபாய் அபராதம் விதித்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி விருதம்பட்டு பகுதியில் 2 எண் மற்றும் 3 எண் காட்டன் சூதாட்டத்தை தடுக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. தடை செய்யப்பட்ட லாட்டரி மற்றும் காட்டன் சூதாட்டத்தால் காட்பாடி விருதம்பட்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள் பணத்தை இழந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. ஏழைகளின் கழுத்தை நெரிக்கும் சூதாட்டத்தை ஒழிக்க மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாகை மாவட்டம் நாகூர் வெட்டாறு பாலம் அருகே இருசக்கர வாகனத்தில் ரகசிய பெட்டி வைத்து மது பாட்டில்களை திருடிய நபர்களை போலீசார் கைது செய்தனர். தனிப்படை போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தபோது இருசக்கர வாகனத்தை சோதனை செய்தனர். அப்போது வாகனத்தின் சீட்டை திறக்க சொல்லி பார்த்தபோது இருக்கையின் அடியில் குவார்டர் பாட்டில்கள் பதுக்கி வைத்து கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்த போலீசார் 250 மது பாட்டில்கள், 20 லிட்டர் பாண்டி சாராயம் மற்றும் 3 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர்.
சென்னையை அடுத்த ஆவடி அருகே விஷவாயு தாக்கி உயிரிழந்த 2 தொழிலாளிகளின் குடும்பத்திற்கு தலா 15 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. கடந்த 7ஆம் தேதி கிரிநகரில் புதை சாக்கடை குழாய்க்குள் இறங்கியபோது விஷவாயு தாக்கி தேவன் மற்றும் மோசஸ் ஆகிய தொழிலாளிகள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக ஒப்பந்ததாரர் சம்பத் மற்றும் மேற்பார்வையாளர் மனோ ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்கள் ஆணையம் சார்பாக இருவரது குடும்பத்தினருக்கு தலா 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே நதியா என்ற அங்கன்வாடி மைய உதவியாளர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். அவரை சக பணியாளர்கள் முன்னிலையில் அதிகாரி அவமரியாதையாக பேசியதாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான நதியா எலி மருந்தை தின்று தற்கொலைக்கு முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தகவலறிந்த 50க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் சென்னிமலையில் உள்ள குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஆரோக்கியராஜ் என்ற இளைஞர் மதுபோதையில் காவலரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். குடித்துவிட்டு பணி செய்வதாக காவலரை கலாட்டா செய்த போதை ஆசாமி சாலையில் படுத்து மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டார். பின்னர் ஆரோக்கியராஜை ஆட்டோவில் வைத்து போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். தருமபுரியில் பெய்த தொடர் மழையால் அரசு பள்ளி சுற்றுச்சுவர் இடிந்து விபத்திற்குள்ளானது. பாலக்கோடு பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பகுதியில் பெய்த தொடர் மழையின் காரணமாக பள்ளியின் சுற்றுச்சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. எனினும் சுவரின் அருகில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் 450 கோடி ரூபாய் செலவில் புதிய கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி வாரணாசியில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளை மின் விளக்குகளால் அலங்கரித்துள்ளனர். இதேபோல் சாலையில் உள்ள கட்டிடங்களும் மின் விளக்குகளால் வண்ணமயமாக ஜொலித்தன. பகுஜன் சமாஜ் கட்சி MP Danish அலியை அவரது இல்லத்திற்கே சென்று ராகுல்காந்தி சந்தித்தார். மக்களவையில் விண்வெளித்துறையில் இந்தியாவின் சாதனைகள் குறித்து விவாதத்தின் போது டேனிஷ் அலியை அவமதிக்கும் வகையில் பாஜக MP Ramesh Bidhuri பேசினார். அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் டேனிஷ் அலியின் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்த ராகுல்காந்தி அவருக்கு தாம் ஆதரவளிப்பதாகவும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் துணை நிற்பதாகவும் கூறினார். காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் பல மாவட்டங்களில் விவசாய சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு மெத்தனமாக செயல்படுவதாக கூறி KRS அணை அமைந்துள்ள மண்டியா மாவட்டத்தில் இன்று முழு அடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் திங்கட்கிழமை அன்று மாநிலம் தழுவிய பந்த் நடத்தவும் கன்னட அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இதனிடையே போராட்டத்தை உடனடியாக திரும்பப் பெறுமாறு நீர்வளத்துறை அமைச்சர் DK Sivakumar வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் தலைவரும் கர்நாடக முன்னாள் முதலமைச்சருமான குமாரசாமி டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசினார். அவருடன் கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் உடனிருந்தார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமித் ஷா மற்றும் JP Nadda, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய குமாரசாமி முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வரவேற்பதாகவும் கூறியுள்ளார். சந்திப்பு குறித்து செய்தியாளரிடம் பேசிய குமாரசாமி, பாஜக கூட்டணியில் இணைவது குறித்து விவாதித்ததாகவும் கூட்டணிக்காக எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். ரஷ்யாவின் போர் தொடுப்புக்கு எதிராக பல நாடுகளின் தலைவர்களை சந்தித்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆதரவு திரட்டி வருகிறார். அண்மையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்த ஜெலன்ஸ்கி பின்னர் கனடா சென்றுள்ளார். ஜெலன்ஸ்கி தம்பதியரை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வரவேற்றார். கனடா நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் ரஷ்யா போரில் சுதந்திரமே வெற்றி பெறும் என்று கூறினார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு யுக்ரைன் வெற்றியுடன் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். உலகில் முதல் முறையாக பின்லாந்து நாட்டில் F-35 ரக போர் விமானத்தை சாலையில் தரையிறக்கியும் பின்னர் அந்த விமானத்தை அங்கிருந்தே புறப்பட செய்தும் விமானப்படை அதிகாரிகள் சாதனை படைத்தனர். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் 5 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா 50 ஓவர்களில் 276 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். பின்னர் 277 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி 48.4 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து இலக்கை எட்டியது. இந்த வெற்றி மூலம் 3 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான பரிசுத் தொகை பற்றிய அறிவிப்பை ICC வெளியிட்டுள்ளது. அடுத்த மாதம் 5ஆம் தேதி இந்தியாவில் உலகக்கோப்பை 50 ஓவர் கிரிக்கெட் தொடர் தொடங்கவுள்ளது. இத்தொடரில் சாம்பியன் பட்டம் வெல்லும் அணிக்கு சுமார் 33 கோடி ரூபாய் பரிசுத் தொகை அளிக்கப்படும் என ICC தெரிவித்துள்ளது. இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து ரன்னர் அப் ஆகும் அணிக்கு சுமார் 16 கோடி ரூபாய் அளிக்கப்படும் என்றும், அரையிறுதியில் தோல்வியடையும் 2 அணிகளுக்கு தலா 6 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடருக்கான ஒட்டுமொத்த பரிசுத் தொகை 82 கோடி ரூபாய் என்றும் ICC அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிப்பவர்களுக்கு கட்டப்பட்ட தனி வீடுகள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பாஜக தலைவர் நட்டாவுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சந்திப்பு. அண்ணாமலை விவகாரம் குறித்து புகார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சமாதானம். பாகுபாடு இல்லாமல் சமாதானமாய் இருப்பதுதான் சனாதனம். தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம். சென்னை நெல்லை இடையே வந்தே பாரத் ரயில் நாளை முதல் இயக்கம். வரும் புதன்கிழமை முதல் முன்பதிவு செய்ய ரயில்வே நிர்வாகம் ஏற்பாடு.
ஆவடி அருகே விஷவாயு தாக்கி உயிரிழந்த 2 தொழிலாளிகளின் குடும்பத்திற்கு நிதி உதவி. தூய்மை பணியாளர்கள் ஆணையம் சார்பாக தலா 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. வாரணாசியில் 450 கோடி ரூபாய் செலவில் புதிய சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம். பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். உலகில் முதல் முறையாக சாலையில் தரையிறக்கப்பட்ட F-35 ரக போர் விமானம். பின்லாந்து நாட்டு விமானப்படை அதிகாரிகள் சாதனை. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி 5 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.